உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அஸ்தினாபுரம் பகுதி தலைமை தவெக சார்பில் 4 இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் அஸ்தினாபுரம் பகுதி தலைமை சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி சபரி மற்றும் சந்தோஷ் அவர்களின் தலைமையில் 4 இடங்களில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் மற்றும் இணை மாவட்ட செயலாளர் மதன்குமார் ஆகியோர் பங்கேற்று 25வது வார்டு தலைமை தலைவர் சதீஷ், மணிகண்டன், ராஜேஷ், மணி மற்றும் 22வது வார்டு தலைமை விஜய் பிரசாத் ஹரி மற்றும் 23வது வார்டு தலைமை வெங்கடேசன் மற்றும் கிருபாகரன், சுதர்சன், பிரசாந்த், தாமரை செல்வன் மற்றும் 38வது வார்டு சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜேஷ் மற்றும் மணிகண்டன், சிவபாலன், சத்யா, ரமேஷ், முரளி, சூர்யா, மோகன்ராஜ், விஜய், சந்துரு, நவீன், பாலாஜி, ரேவந்த், ஹரிஹரன், சந்துரு, மோகன்ராஜ் மற்றும் பிரவீன்குமார் இவர்களின் சார்பில் அஸ்தினாபுரம் பகுதிக்கு உட்பட்ட படவேட்டம்மன் கோவில் அருகில் மற்றும் அஸ்தினாபுரம் உழவர் சந்தை மற்றும் நெல்லையப்பர் தெரு மற்றும் அஸ்தினாபுரம் பகுதி 38வது வார்டுக்கு உட்பட்ட நேதாஜி நகரிலும் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம் மற்றும் மோர் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், அஸ்தினாபுரம் பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அவரை மறைக்காதீங்க.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் 2026, தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் மாவட்ட செயலாளர் மின்னல் குமார், அண்ணன் மின்னல் குமார், தமிழக வெற்றி கழகம்.
நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க. நீங்க அப்படி வாங்க பிரதர்.
விஜய், நகரு நகரு. ஏய், முன்னாடி பாடுறா அவரா. கீழே கீழே அம்மா, எடுத்துக்கோங்க நீங்க அப்படியே.
அடுத்து அடுத்து அடுத்து
தமிழக தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், செங்கல்பட்டு மாவட்ட செயலர் we. Minnalkumar, Minnalkumar, Thalapathy, Thalapathy.
பாப்பா தம்பி மோர் குடிங்க. அம்மா மோர் குடிங்க.
நான் இன்னொரு பாயிண்ட் இருக்கானா?
தம்பி ஃப்ரூட்ஸ் கொடுப்பா அவருக்கு. தர்பூசணி கொடுப்பா, தர்பூசணி கொடுப்பா. அம்மா, இதோ இருக்கு பாரும்மா. கொடுத்துட்டியா? தர்பூசணி கொடு. ஆ, கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு.
நாளைய தலைவர் நமது விஜய் அண்ணா, தளபதி வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
மோர் கொடுங்க, ஒரு தர்பூசணி பாருங்க. அங்க பாருப்பா, அங்க பாருமா, போட்டோ பாருமா, அங்க போட்டோ பாருமா, அங்க போட்டோ பாருங்க.
போட்டோ பார்க்கணுமா? இந்த கோலத்துலயா?
பரவாயில்ல.
வாங்க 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 வாங்க.
போட்டோ நிக்க மாட்டீங்க.
வாடா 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 தம்பி.
தம்பி வாங்கிடலாம் தம்பி.
வாங்க வாங்கம்மா வாங்கம்மா.
ராஜேஷ் நீங்க பாருண்ணா. போடா போடா, டக்குன்னு போடா.
தம்பி எடுத்துட்டியா?
வரேன்டா.
ஆயிடுச்சா? சரி விட்டுரு, ஹேங் ஆயிடுச்சுன்னா விட்டுரு. ஓகேவா? ஆ விட்டுருப்பா, எல்லாருக்கும் நன்றிப்பா.